அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளியை அடுத்த கொடமாண்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் இருபத்தி ஒன்பது வயதான முபாரக். இவருக்கு திருமணமாகி மனைவியும் மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் முபாரக் பக்கத்து வீட்டில் உள்ள பத்தொன்பது வயது இளம் பெண்ணுடன் நட்பாக பழகியுள்ளார். அப்போது இருவரும் சேர்ந்து பல போட்டோக்களை எடுத்ததாக தெரிகிறது. இந்த போட்டோக்களை வைத்து மிரட்டி அந்த பத்தொன்பது வயது இளம்பெண்ணை முபாரக் பலமுறை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். இதனால் அந்த இளம்பெண்ணும் கர்ப்பமடைந்தும் இருக்கிறார். இதனால் அந்த கர்ப்பத்தை கலைத்துவிட சொல்லி அதற்கான மருந்தையும் முபாரக் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த மருந்தை வாங்க மறுத்த அந்த பெண்ணோ முபாரக்கிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படியும் கேட்டிருக்கிறார். அதற்கு முபாரக்கோ மறுத்துவிட்டார். இந்நிலையில்தான் வீட்டில் எப்போதுமே கலகலவென இருக்கும் பெண் திடீரென அமைதியாகிவிட்டாரே என அவருடைய மாமியாருக்கு அத்தைக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் தன்னுடைய மருமகளான அந்த பத்தொன்பது வயது இளம் பெண்ணை அழைத்து விசாரித்த போதுதான் அவர் தலையில் பேரிடியே விழுந்திருக்கிறது. தான் கர்ப்பமாக இருப்பதாக அந்த பெண் கூற அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் உடனடியாக இது குறித்து பேச்சம்பள்ளி போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து முபாரக் அதிரடியாக கைதும் செய்துள்ளனர்.